நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான பாதாம் popsicle தான் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து cut kulfi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பீனட் பட்டர் பனானா popsicle அதுவும் வந்து ஈஸியாக எப்படி வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப க்ரீமியாக இருக்கும். எந்த ஆர்டிஃபிஷியல் கலர் எந்த ஆர்டி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவருமே இல்லை. ஸோ அதனால் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லது கூட. இந்த வெயிலுக்கு குழந்தைகளுக்கு இதை சாப்பிடணும்னு தோணும். இப்போது கால் கப் பாதாம் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிஸ்தா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி பத்து எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஒரு டீஸ்பூன். இதுக்கப்புறம் ஏலக்காய், சாஃப்ரான் அது வந்து ஒரு டீஸ்பூன். இதெல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டி செகண்ட் மட்டும் அரைச்சிக்கோங்க. இல்லைனா ஆயில் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போது ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா காய்ச்சணும். இதுக்கப்புறம் கால் கப் தண்ணி. இது தண்ணி எதுக்காக ஊற்றுறோன்னா அந்த பால் கீழே அடி பிடிச்சிடக்கூடாது, அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஸோ பாருங்கள், இது கண்டினியூஸாக பாயில் ஆகிட்டே இருக்கணும். இப்போது ஒரு கால் கப் சுகர் போட்டுக்கலாம். சுகர் போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் பாயில் பண்ணுங்கள். அப்பப்போ கிளறி விட்டால் போதும். ஸோ இது நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசுந்தி கன்சிஸ்டன்சி எல்லாம் வர வேண்டியதில்லை. அவ்வளோ நேரம் நம்ம இதை குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ பாருங்கள், இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பாதாம் பிஸ்தா அந்த பவுடர் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் மில்க் பவுடர் கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இதெல்லாம் போடும்போது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதே வந்து நல்ல ஒரு திக்னஸை கொடுத்துரும். ஸோ அதனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் நீங்கள் குக் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. ஆனால் முக்கியமான விஷயம், நீங்கள் லம்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுறணும். இது வந்து கொஞ்சம் மட்டும் திக்கானா போதும். இப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அந்த ஃப்ளேவர் வரும், மனம் வந்து நல்லா வரும். இப்போது எல்லாமே நல்லா ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் திக்கானா நல்லா இருக்காது, அதாவது குல்ஃபி வந்து நல்லா இருக்காது. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம கட் குல்ஃபியாகவும் பாப்சிக்கிளாகவும் நம்ம பண்ண போகிறோம். இது பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஊற்றுனா தான் நல்லா க்ரீமியாக வரும். இப்போ நம்ம பாப்சிக்கிள் மோல்டில் ஊற்றிட்டு நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். ஃப்ரீசர்னு பார்த்தீங்கன்னா டெம்ப்ரேச்சருக்கு வந்து ஏற்ற மாதிரி தான் வந்து செட் ஆகும். ரொம்ப வெயில் காலம்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். ரொம்ப சில்லுன்னு இருக்கிற டைமில் சீக்கிரமாகவே வந்து நமக்கு செட் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை வந்து விட்டுருங்க. அதாவது ஓவர் நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. ஸோ அப்போ வந்து நல்லா செட் ஆகிடும். செட் ஆகாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ இதில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட சின்ன சின்ன டம்ளர் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ஊற்றி பண்ணலாம். இப்போது நான் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், ஒரு நாள் ஃபுல்லாக நான் அதை வந்து எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிட போகிறேன்.
இதுக்கப்புறம் கட் குல்ஃபிக்கு வந்து ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துகிட்டு நான் அதிலே ஊற்றி வைக்க போகிறேன். சேம் தான், இதே மிக்சர் தான் நான் யூஸ் பண்ணுறேன், ரிமைனிங் இருந்தது. இதுக்கப்புறமா பீனட் பட்டர் பனானா பாப்சிக்கலுக்கு ஒரு கால் கப் பீனட்ஸ் எடுத்துகிட்டு, அதாவது நிலக்கடலை எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும், நல்லா கிறிஸ்பியாக வரணும். அதுக்கப்புறம் நல்லா பழுத்த வாழைப்பழம் ரெண்டு எடுத்துக்கலாம். அதையும் வந்து கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம், எதையும் நம்ம குக் பண்ண போகிறது கிடையாது. இது ஒரு போனஸ் ரெசிபின்னு சொல்லலாம், நம்ம வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ வந்து ஒன்ஸ் இது கூல் ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது இது ஆறிடுச்சுன்னா நம்ம தோல் எடுத்துடலாம். இல்லை நீங்கள் தோல் எடுக்காமல் கூட பண்ணலாம். இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். இது ரொம்ப ஆயில் ரிலீஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ப்ரௌன் சுகர் போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பழம்லாம் போடுறதுனால ரொம்ப ஆயிலி ஆகக்கூடாது. ஸோ அதனால தான் முன்னாடி எடுத்துட்டேன். இப்போது பனானா வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம், கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம், கண்டென்ஸ்டு மில்க் நமக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால் கப் கண்டென்ஸ்டு மில்க் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏதாவது ஒரு கப்போ இல்லை கிளாஸ்லேயோ போட்டுட்டு நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும். இதுக்கும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா க்ரீமியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக. ஸோ இது பாருங்கள், இது மாதிரி கப்பில் போடலாம். கப்பில் போட்டுட்டு நீங்கள் இதை வந்து டீமோல்ட் பண்ணணும் கூட அவசியமே இல்லை. கப்பில் போட்டு வச்சிட்டிங்கன்னாவே சர்வ் பண்ணும்போது அப்படியே கொடுத்துடலாம். அவங்க அப்படியே கப்லேயே இருந்து எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு ஐஸ்கிரீம் வந்து எப்படி இருக்கும் ஸ்மூத்தாக அதே மாதிரி இருக்கும். இதிலே நீங்கள் ஐஸ்கிரீமும் பண்ணலாம். ஸோ ஒரு பெரிய கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட மேலே தூவிக்கலாம். நான் வந்து பண்ண முன்னாடி பாதாம் பாப்சிகளுக்கும் இதுக்கும் டோட்டல் டேஸ்ட் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இது வேறு எண்டு, பாதாம் popsicle வேறு எண்டு. ஸோ அதனால் நீங்கள் ரெண்டையுமே வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சுட்டா குழந்தைகளுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக கேட்கும்போது நம்ம இது மாதிரி எடுத்து கொடுக்கலாம். நான் வீடியோக்காக டீமோல்ட் பண்ணுற மாதிரி பின்னாடி காட்டியிருப்பேன். நீங்கள் வந்து டீமோல்ட் பண்ணாமையே நீங்கள் கொடுக்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த ஐஸ் ஸ்டிக்ஸ் இருக்கும், ஸோ அதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃப்ரீசரில் வ வைக்கிறேன். இல்லை நீங்கள் டைரெக்டாகவே வந்து இதை வந்து பண்ணிடலாம், இது மாதிரி ஃபாயில் எல்லாம் போடாமல். இப்போ பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா நமக்கு அந்த பாதாம் popsicle வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் தண்ணியில் டிப் பண்ணின்னு அந்த மோல்டை டிப் பண்ணால் தான் அது வரும். ஸோ எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மெல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸை போட்டு அது மேலே வைக்கிறேன். நீங்கள் எடுத்த உடனே சாப்பிட்றலாம்.
ஸோ நான் வீடியோ எடுத்து முடிக்கிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மெல்ட் ஆகலை. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப க்ரீமியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடைகளெல்லாம் கிடைக்காது. எப்படியும் வந்து எல்லோ ஆர்டிஃபிஷியல் கலர் கலந்தே தான் ஆவாங்க. ஸோ அதை வந்து கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும். பட் அது வந்து ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பாதாமோட அந்த துகள்களெல்லாம் தெரியுதுன்னு சொல்லிட்டு. இது எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். ஸோ க்ரீமியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது ஃப்ரீசரில். அதுக்கப்புறம் கட் குல்ஃபிக்கு நம்ம எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். ஸோ முதல்ல தண்ணியில் டிப் பண்ணிக்கோங்க நல்லா. ஒரு ஃபிஃப்டி செகண்ட் டிப் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி சின்ன ஒரு நைஃப் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஸ்டிக் இதில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரவுண்டாக சர்க்குலர் மோஷனில் வந்து நீங்கள் அதை சுற்றுனீங்கன்னா இது வந்துடும், ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் இமீடியட்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். இதில் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுங்கிறதுக்காக பாதாம் வந்து தூவுறேன். நீங்கள் வீட்டில் செய்யும்போது இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இமீடியட்டாக நீங்கள் கொடுத்துடலாம். இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அதை வந்து ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட five to eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து செட் ஆகிடுச்சு நமக்கு. ஸோ இதெல்லாமே எனக்கு ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு. ஸோ இது பாருங்கள், இதுவுமே வந்து ரொம்ப சாஃப்டாக க்ரீமியாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு.